Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சிவாவும் சிந்துவும் இப்போ அங்கே டாக்டர் மீட்லாம் முடிச்சதுக்கப்புறம் அங்கே ஒரு பெரிய ஷாப்பிங் மாலுக்கு சிவா வந்து சிந்துவை கூட்டிகிட்டு போயிருக்காரு. இப்போ சிந்து வந்து அந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவுமே ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக அப்படி போய்கிட்டு இருக்கிறத பின்னாடியே இருந்து ஸ்னேகா பார்த்து ரொம்ப வயித்தெரிச்சலோட பார்த்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா, சிவா நீ சிந்துவை இங்கேருந்து திருப்பி போகும்போது பணமாக தான் கூட்டிகிட்டு போவேன், நான் சிந்துவை காலி பண்ணிடுவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸில் பேசி ரொம்பவுமே ஆத்திரப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவா வந்து சிந்துவை வந்து அந்த அந்த ஷாப்பிங் மால் கூப்பிட்டு போயிட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து அந்த லேடர் படிக்கட்டு இருக்கும்ல மூவிங்கில், அதை பார்த்து பார்க்கும்போது சிந்து வந்து எனக்கு இதில் ஏற தெரியாது, பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதுவே ஒரு 10 நிமிஷம் வந்து லேட் பண்ணிடுறாங்க. அடுத்து வந்து சிவா வந்து சிந்துவை தூக்கிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிந்து வந்து எனக்கு இந்த படிக்கட்டுலலாம் நல்லாவே போக தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் அதிலலாம் ஓடி ஓடியாந்து காட்டுறாங்க. சிவா வந்து ஜாலியாக பார்த்துட்டு இருக்காரு. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா நேற்று எபிசோடில் இருக்கிறத கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி ஓட்டுற மாதிரி இப்போ பார்த்தோம் அப்படின்னா பைரவி வந்து அங்கே அதாவது சஞ்சய் வீட்டுக்கு போயிருக்காங்கல்ல, கையில் அடிபட்டுருக்குன்னு சமைச்சு கொடுக்குறது, அதுவே ரிவர்ஸ் பண்ணி காட்டுறாங்க. மறுபடியும் வந்து பைரவி வந்து சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சிவா வந்து சிந்துக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தராங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. அப்புறம் ஐஸ்கிரீமை மாற்றிக்கிறாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது சத்தம் போடுறாங்க. ஒரு மாதிரி குறும்புத்தனமாக அப்படியே அந்த விஷயத்தையே ஒரு ஃபன் கலாட்டா மாதிரி இதுவே திருப்பி திருப்பி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே போய்கிட்டு இருக்கு. பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சிவா வந்து நிறைய கிஃப்ட்டு பொருளெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. சிந்து வந்து ரொம்ப சந்தோஷமாக அதெல்லாம் இதை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதை மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பாதி எபிசோடுக்கு மேலே இதுவே காட்டிட்டாங்க. அதாவது இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஊரில் இந்த மாதிரி கடை வேணும்னு கேட்குறதா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளை ரொம்பவுமே ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கான எபிசோட் இருந்துச்சு. ஏன்னா எப்பவும் பார்க்குற நம்ம சிந்து பைரவியோட கதை மாதிரி இன்றைக்கான எபிசோடில், ஏன்னா எப்பயுமே நம்ம பார்க்கும்போது அப்படியே ஃபயரிங்காக அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும். இன்றைக்கான எபிசோடில் செம்மையாக சொதப்பிட்டாங்க. பார்க்கும்போதே ரொம்பவுமே எனக்கு பர்சனலாக பயங்கர போரிங் ஆகிடுச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அங்கே பார்த்த பைரவி வந்து அங்கே அதாவது சஞ்சய் வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறனால பைரவியோட ஃபோனை வந்து அப்படியே அந்த ஃப்ளைட் மூடில் சுவிட்ச் ஆஃப் மாதிரி போட்டு வச்சுட்டு இப்போ அதாவது கதவெல்லாம் தாப்பா போட்டுட்டு சஞ்சய் வந்து இப்போ ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணி வெறுப்பேற்றுறாங்க. உனக்கு கூடலாம் இருக்க மாட்டாங்க, என் கூட வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியும், என் வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கால் பண்ணி அந்த விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆறுமுகத்துக்கு காட்டுறாங்க. ஆறுமுகம் அதை பார்த்துட்டு அப்படியே ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுறாரு. ஆனால் பைரவி யதார்த்தமாக நடந்துக்கிட்டாலும் அந்த சந்தர்ப்பத்தை எப்படியெல்லாம் மாற்றி யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சஞ்சய் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஆறுமுகம் என்ன பண்ண போகிறாரு, ஏன்னா இங்கே வீட்டை கதவெல்லாம் தாப்பா போட்டு வச்சிருக்கிறதுனால ஒரு வேளை இங்கே வந்தார் அப்படின்னாக்கா என்ன பிரச்சனை நடக்கும், ஏன்னா ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃபில் வச்சிருக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும், இந்த பிரச்சனையை வச்சு எப்படி ஆறுமுகத்து மேலே பைரவி கோவப்படுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.